ரெடி, போகலாம் சார், போகலாம் சார்.
போலாமா? இன்று மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று நடந்த இந்து முன்னணியின் முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரிலான அரசியல் மாநாட்டில் பேசிய பேச்சுக்கள், தீர்மானங்கள் எல்லாமே குற்றவியல் தண்டனை சட்டங்களின் கீழும் நீதிமன்ற அவமதிப்பின் கீழும் கடும் தண்டனைக்குரிய குற்றங்களாக மாநாட்டில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பவன் கல்யாண் அவர்கள் பேசும்போது அரேபிய மதம், வெளிநாட்டு மதம் என்று இஸ்லாமியர்களை, கிறிஸ்தவர்களை குறிப்பிட்டு பேசுகிறார். எங்கள் கேள்வி என்னன்னா, முருகன் மாநாட்டுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அரேபிய மதம் என்று சொல்வதற்கும் என்ன சம்பந்தம்? இதை மாநாட்டின் ஏற்பாட்டாளர்கள் விளக்க வேண்டும். இரண்டாவதாக, அண்ணாமலை அவர்கள் பள்ளி செல்லும் குழந்தைகள் உத்ராட்சம், திருநீறு உள்ளிட்ட மத அடையாளங்களை அணிந்து செல்ல வேண்டும் என்று பேசுகிறார். இது மதச்சார்பற்ற நாடு. பொது இடங்களில் மதம் என்பது வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், பொது இடங்களுக்கு வரக்கூடாது. இப்போ பள்ளி மாணவர்களிடையே மத ரீதியாக பிளவினை ஏற்படுத்தும் வகையில் அண்ணாமலை பேசியிருக்கிறார். மாநாட்டில் பேசிய அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் இந்த நாடு கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் மெஜாரிட்டியாக மாறும் என்று பேசுகிறார். அடுத்து யோகி ஆதித்யநாத்தின் புல்டோசர் நீதியை ஆதரித்து மாநாட்டில் பேசுகிறார்கள். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள் உலகம் முழுவதும் சென்று புல்டோசர் நீதியை, புல்டோசர் நீதி என்பது அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது என்பதை உலகம் முழுவதும் பேசி வருகிறார். நாங்கள் அதை உச்சநீதிமன்றம் தடுத்திருக்கிறது என்று பேசியிருக்கிறார். ஆனால் இந்த மாநாட்டில் புல்டோசர் நீதியை நாங்கள் இஸ்லாமியர்களை புல்டோசர் கொண்டு இடிப்போம் என்ற வகையிலே பேசியிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, மாநாட்டின் தீர்மானங்கள் அதிகாரப்பூர்வமாக அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. தீர்மானங்களே நேரடி குற்றம். நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் பதிமூணாம் தேதி தந்த உத்தரவிலே இந்து முன்னணி தாக்கல் செய்த வழக்கில் இது மத மாநாடு, முருகன் மாநாடு, உலக நன்மைக்காக நடத்தப்படும் மாநாடு, வேறு எந்த அரசியலும் பேச மாட்டோம் என்று அவர்கள் உறுதிமொழி கொடுத்தார்கள். நீதிபதி அவர்கள் எஸ் ஆர் பொம்மை, பிரவீன் தொகாடியா வழக்கையெல்லாம் சுட்டிக்காட்டி குறிப்பாக மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் சட்டம், இந்த சட்டத்தின் கீழ் மத நிகழ்ச்சிகளை அரசியலுக்காக பயன்படுத்தினால் அது நேரடியான குற்றம், ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றம். இப்போ இரு பிரிவினருக்கிடையே மோதலை தூண்டும் வகையில் அங்கு பேசுகிறார்கள். அரசியலை நேரடியாக மதத்திலே மதத்தை அரசியலிலே கலக்கிறார்கள். அவங்க தீர்மானம் அஞ்சாவது தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, இந்துக்களுக்கு எதிரானவர்களுக்கு வாக்களிக்க கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் எப்படி இந்துக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதை தீர்மானம் அஞ்சா சொல் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் அங்கே நிறைவேற்றிய தீர்மானத்தின் அதிகாரப்பூர்வ பிரதி எங்களிடம் இருக்கிறது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தீர்மானத்தை முன்மொழிபவர் மணலி சே மனோகர், வழிமொழிபவர் ஏ டி இளங்கோவன். இந்து சமய நம்பிக்கைகளையும் இந்து தெய்வங்களையும் திராவிட சிந்தனையாளர்கள் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகிறார்கள். சனாதன இந்து தர்மத்தை டெங்கு, மலேரியா, கொரோனாவிடம் ஒப்பிட்டு அதை ஒழிப்பேன் என பேசுகிறார் தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின். இப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இழுத்து இந்த மாநாட்டில் பேச வேண்டிய தேவை அவசியம் என்ன? இது அரசியலா இல்லையா சொல்லுங்கள். ரெண்டாவது, விபூதிப்பட்டை நாமத்தை இழிவுபடுத்தி பேசினார் அமைச்சர் பொன்முடி. மூன்றாவதாக திருமாவளவன் அவர்களை சொல்கிறார்கள், ஆராசாவை சொல்கிறார்கள், கனிமொழியை சொல்கிறார்கள். அதற்கு பிறகு வேற்றுமதை பண்டிகை என்று கிறிஸ்மஸ், பக்ரீத் எல்லாம் சொல்லுவாங்க. கடைசியாக இந்துக்களையும் இந்து சமய நம்பிக்கைகளையும் இழிவுபடுத்தும் எந்த ஒரு அரசியல்வாதியும் அரசியல் கட்சியும் புறக்கணிக்க வேண்டும் எனவும், இந்து விரோதிகளுக்கு ஓட்டு போடாமல் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் எனவும் இந்து சமுதாயத்தை முருக பக்தர்கள் மாநாடு கேட்டுக்கொள்கிறது. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இந்து விரோதிகளுக்கு ஓட்டு போடாமல் தோற்கடிக்கணும்னா இதுதான் நேரடியாக மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டத்தின் கீழ் ஐந்தாண்டு குற்றத்தை அதிகாரப்பூர்வமாக இவங்க அஃபீஷியலாக தீர்மானம் போட்டு மீறி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கும் முருகனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, கட்சிக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் முருக பக்தர்கள் மாநாட்டை இழிவு செய்திருக்கிறார்கள். இது நேரடியாக குற்ற செயல். அடுத்து திருப்பரங்குன்றம் தொடர்பாக தீர்மானம் போட்டிருக்காங்க. பிரிவு கவுன்சிலில் மொத்தமலையும் முருகனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டாங்கன்னு. இது நேரடியான அவதூறு வதந்தி, பொய், திட்டமிட்ட பொய்.
திட்டமிட்ட போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கோயில் நிர்வாகத்துக்கான பகுதி, மசூதி நிர்வாகத்துக்கான பகுதி, அரசாங்கத்துக்கான பகுதி மிக தெளிவாக வரையறுக்கப்பட்டு நீதிமன்றத்தால் நூறாண்டுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டாச்சு. அந்த நீதிமன்ற உத்தரவு இருக்கும்போது பொய்யான ஒரு செய்தியை இவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அவதூறை பரப்புகிறார்கள் என்றால் மத கலவரத்தை தூண்டுவது தவிர இவர்களுக்கு நோக்கம் என்ன? அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அபாயத்தை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். இவர்கள் கார்த்திகை தீபத்தை மலையிலே ஏற்ற வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று அவர்கள் சொல்லும் பகுதி எது தெரியுமா? சிக்கந்தர் தர்கா பக்கத்தில். அப்போ இவர்களுடைய அஜெண்டா ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலுக்கான அஜெண்டா சிக்கந்தர் தர்காவை இடிப்பது. அதை நோக்கி இந்த மாநாட்டை நகர்த்தி இருக்கிறார்கள். இன்னும் மாநாட்டில் ஏராளமான வன்முறை பேச்சு, அதேபோல் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் பேச்சு நிறைய பேசியிருக்கிறாங்க. எல்லாத்தையும் காவல்துறை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு. இது இந்த தண்டனை சட்டங்கள், அதே போல் மத நிறுவனங்களை தவறாக பயன்படுத்தும் சட்டம் உள்ளிட்ட எல்லா சட்டங்களிலும் எல்லா அஃபென்ஸையும் சேர்த்தா பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை கூடிய விதிக்கக்கூடிய வழக்குகள் இவர்கள் மீது பதிவு செய்ய முடியும். காவல்துறை இன்னைக்கு வரை என்ன செய்யுது, ஏன் தூங்குது, தமிழ்நாடு அரசு ஏன் தூங்குதுன்னு எங்களுக்கு தெரியலை. வழக்கு பதிவு செய்ய தாமதம் ஏன், எதுக்கு தயங்குறாங்க? உடனே உடனே வழக்கு பதிவு செய்யணும். இன்று நாங்கள் ஆணையாளர் அவர்களை சந்தித்து ஆணையாளர் சார்பாக துணை இணை ஆணையர் அவர்களிடம் நாங்கள் புகார் அளித்திருக்கிறோம். எங்கள் புகாரை முழுமையாக கேட்டுக்கொண்டு உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று நம்புவோம். இல்லாவிட்டால் நாங்கள் நீதிமன்றத்தை அணுகுவோம். ரெண்டாவது விஷயம், இந்த மாநாடு வெற்றியா தோல்வியானா, இந்த மாநாடு அப்பட்டமான தோல்வி. எப்படி சொல்கிறோம்னா, இந்த மாநாடு முருகனுக்காக கூட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆனால் இது அரசியலுக்காக கூட்டப்பட்டது என்பது நிரூபணமாகி இருக்கிறது. அப்போ நோக்கத்தின் அளவில், கொள்கை அளவில் இந்த மாநாடு தோற்று போயிடுச்சு. இனி யாராவது நம்புவாங்களா? முருகனுக்கு தான் நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், முருகனுக்காக தான் கூப்பிட்டோம்னா யாராவது நம்புவாங்களா? இந்த இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள் எப்படி ரெட்டை குரலில் பேசும் என்பதற்கான துலக்கமான உதாரணம் இதை நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடின்னு சொன்னாங்க. மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு தான் கடந்த ஒரு மாதங்களாக தொடர்ச்சியாக இந்த மாநாடு அரசியலுக்கான மாநாடு, பிரிவினையை தூண்டு மாநாடு, வன்முறையை தூண்டு மாநாடு, இதை தடை செய்யணும்னு சொன்னோம். ஆனால் அரசாங்கம் அன்று விழித்து கொள்ளவில்லை. இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போதாவது நடவடிக்கை எடுப்பார்களா அப்படின்றதான் நோக்கத்தின் வகையில் அவர்கள் இரட்டை வேடம் அம்பலப்பட்டு தோல்வியை தழுவி இருக்கிறது. எண்ணிக்கை அளவில் அஞ்சு லட்சம் பேர்னு சொன்னாங்க. எங்கே அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க? அஞ்சு லட்சம் பேர் வரவே கிடையாது. ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. அது கூட சேர் நிறைய காலியாக இருந்துச்சு. நிறைய பேர் கடைசி வரை வந்து சேரில் வந்து உட்காருங்க, சேரில் வந்து உட்காருங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எண்ணிக்கை அளவிலும் அது தோல்வி. அந்த எண்ணிக்கை கூட எப்படி வந்துச்சுன்னா அறுபடை வீடை வச்சு வந்துச்சு. பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்காக சங் பரிவாருக்காக வந்த கூட்டம் கிடையாது. அறுபடை வீடை பார்ப்பதற்காக ஒரு பெரிய க்ரௌடை எல்லா இடத்துலேருந்து கூட்டு வந்திருக்கிறாங்க. அங்கே பேசிய மக்கள் எல்லாரும் ஊடகத்துக்காரங்க அவங்ககிட்ட பேசியிருப்பாங்க. எல்லா மக்களும் அறுபடை வீடை ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்காங்க. அவ்வளோதான். இதே அறுபடை வீடை தமுக்கத்தில் வச்சா இதை விட பத்து மடங்கு கூட்டம் வரும். இதான் யதார்த்தமான உண்மை.
இந்த மாநாடு மிகப்பெரிய தோல்வி என்பதற்கு இன்னொரு முக்கியமான உதாரணம், மதுரை மக்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவே இல்லை. ஒரு பிரச்சனை கூட மதுரை மக்கள் இந்த மாநாட்டுக்கு வரல. நீங்கள் அவங்க இன்றைக்கி சோசியல் மீடியா முழுக்க எவ்வளோ கார் வந்துச்சு, எவ்வளோ வேன் வந்துச்சு, எவ்வளோ பஸ் வந்துச்சுன்னு எடுத்து போடுறாங்களே, எவ்வளோ பைக் வந்துச்சுன்னு ஏன் எடுத்து போடல? எடுத்து போட சொல்லுங்கள். பைக் ஏதாவது அங்கே இருந்துச்சா? ஊடகத்துக்காரங்க யாராவது பார்த்தீங்களா? எந்த பைக்கும் கிடையாது. மதுரை மக்களே உள்ளே வரலங்க. மதுரை மக்கள் உள்ளே வரவில்லை. இந்த மான திருப்பரங்குன்ற மக்கள் உள்ளே வரவில்லை. எந்த மக்களை சொல்லி நீங்கள் திரட்டுனீங்களோ அது நோக்கம் என்பது தோல்வி அடைந்திருக்கிறது. எனவே இந்த மதுரை மக்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்காதது மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் சக்திக்கு உகந்த வகையில் ஆறு மாதமாக நாங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடாமல் தூங்காமல் உருண்டு பிறண்டு பல்வேறு போராட்டம், மாநாடு, கூட்டம் எல்லாம் நடத்தினதுக்கு கிடைத்த விளைவாக மதுரை மக்களிடம் இந்த உண்மை தெரிந்திருக்கிறது. தமிழகத்தில் உள்ள பெரிய அரசியல் கட்சிகள் இன்னும் விழிக்கவில்லை. இவர்கள் எல்லாம் விழித்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ததா இது கூட வந்திருக்க மாட்டாங்க அப்படின்றதான் யதார்த்தமான உண்மை. அடுத்து மிகப்பெரிய அபாயமாக நாங்கள் பார்ப்பது, இவர்கள் சிக்கந்தர் தர்காவை இடிப்பதற்கான திட்டத்தை இந்த மாநாட்டிலே வச்சிருக்கிறாங்க. இதை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளுமா இல்லையா அப்படின்றதான் நான் கேட்குறோம். ஏன்னா பிப்ரவரி நாலில் கோயிலுக்குள்ளே புகுந்து பிஜேபி கலவரம் பண்ணாங்க. அன்னைக்கு அவங்கள ரிமாண்ட் பண்ணல, சிறையில் அடைக்கலை. அன்னைக்கு மாலை கச்ராஜா அவர்கள் நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டு அதை மீறி அயோத்தியாக திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோன்னு பேசினார். அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ரிமாண்ட் பண்ணிட்டாங்களா? நாங்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் போடுங்கன்னு சொன்னோம். எதுவுமே செய்யலை. காவல்துறையின் ஃபெயிலியர், உளவுத்துறையின் ஃபெயிலியர், தமிழ்நாடு அரசோட ஃபெயிலியர் தான் இன்னைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கிறது. சிக்கந்தர் தர்காவை நோக்கி அவர்கள் தங்கள் அரசியல் திட்டத்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செயல் திட்டத்தை, தேர்தல் திட்டத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். இப்போதாவது அரசாங்கம் விழித்துக் கொள்ளுமா? உளவுத்துறை தொடர்ச்சியாக தவறான தகவல்களை முதல்வருக்கு தருவதாக நாங்கள் அறிகிறோம். கிரவுண்ட் ரியாலிட்டியை முதல்வர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஆட்களை அனுப்பி விசாரிக்கணும், கவனிக்கணும். மதுரை மிகவும் அபாயகரமான நிலையில் நிற்கிறது. அயோத்தியில் கூட உள்ளூர் மக்கள் ஆதரவு அளிக்கவில்லை. பாபர் மசூதி உள்ளூர் மக்கள் இடிக்கலை, வெளியூர்காரங்களை கொண்டு வந்து இடித்தாங்க. அதே போல் ஒரு நிலை இங்கே மாநாட்டில் இருக்குது. அடுத்து இங்கே நடப்பதற்கான இங்கு நடப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் நீதிமன்ற அவமதிப்பு. கோர்ட்டில் என்னங்க சொன்னாங்க? நீதிமன்றத்திலே நாங்கள் அரசியலை கலக்க மாட்டோம் அப்படின்னு பேசிட்டு நேரடியாக இங்கே அரசியலை கலந்து பேசியிருக்கிறார்கள். இது நேரடியாக நீதிமன்ற அவமதிப்பு. அரசியல் சட்டத்துக்கு நீதிமன்றத்துக்கு சவால் விடுக்கிறார்கள். கச்சிராஜா பேசுனார்ல, ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு, அதை அவர்கள் நடைமுறையில் உயர்நீதிமன்றத்தை டேஸாக கருதி நடைமுறையில் இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. எங்களை என்ன செய்ய முடியும், எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பவர் இருக்குது அப்படின்றதான். ஒரு கான்ஸ்டியூஷன் கோர்ட்டை அவங்க மதிக்கவே இல்லைங்க. இதே தான் அயோத்தியில் நடந்துச்சு, இதே தான் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் பிப்ரவரி நாலு நடந்துச்சு, மூன்றாவது முறையாக நடந்திருக்கிறது. நீதிபதி புகழேந்தி அவர்களிடம் இந்த வரலாறை நாங்கள் சொன்னோம். அப்போ சொன்னார் அவர், அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஏற்கனவே உள்ள நீதிபதிகள் எடுக்கலைன்னா பரவாயில்லை, நான் எடுக்காமல் விடமாட்டேன் என்று. எனவே நீதிமன்ற அவமதிப்பும் நீதிமன்றம் தானாக எடுக்க வேண்டும். காவல்துறையும் செய்யணுங்க. காவல்துறை என்னங்க பண்ணுறாங்க? நீதிமன்றம் காவல்துறை ஒரு நிபந்தனை கொடுக்குறாங்க, அரசியல் பேசக்கூடாதுன்னு. நீதிமன்றம் நிபந்தனை விதிக்குது. இந்த நிபந்தனையை எப்போது மீறினாலும் உடனே சென்று மாநாட்டை தடுத்து அவர்களை கைது செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நீதிமன்றம் சொல்லியிருந்துச்சு. காவல்துறை கண்டிஷனில் இருக்குது. ஏன் மாநாட்டில் போய் தடுக்கலை? ஃபஸ்ட்டு தீர்மானம் ஆரம்பத்தில் போட்டாங்க, தடுத்துருக்கலாம்ல. பவன் கல்யாண் பேசும்போதே தடுத்துருக்கலாம்ல. ஏன் காவல்துறைக்கு தைரியம் இல்லை? ஏன் துணிவு இல்லை? அரசியல் சட்டப்படி தான் நீங்கள் செயல்படணும், நீதிமன்ற உத்தரவுப்படி தான் செயல்படணும். நீதிமன்றம் அரசியல் பேசினால் மாநாட்டை தடை செய்யுங்கள், நடவடிக்கை எடுங்கள், கைது செய்யுங்கள் என்று சொன்ன பிறகும் இவர்கள் நடவடிக்கை எடுக்காத காரணம் என்ன? எனவே காவல்துறையும், மதுரை மாநகர காவல்துறையும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை இழுத்திருக்கிறது. இந்து முன்னணியைச் சேர்ந்தவர்கள் கடேஸ்வரா சுப்பிரமணியம், அதே போல் இந்து முன்னணியின் செயலாளர் முத்துக்குமார், ஆர்எஸ்எஸ்ஸின் வன்னியராஜன், அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், எல்லாருமே, பவன் கல்யாண் உள்ளிட்ட அனைவருமே நேரடியாக நீதிமன்றத்தை அவமதித்து குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே உயர்நீதிமன்றம் அரசியல் சட்டத்தை காக்க வேண்டுமென்றால், சட்டத்தின் ஆட்சியை காக்கணும்னா தானாக முன்வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை. நாங்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சோம். இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? இப்போ ஒரு இந்து சாம்ராஜ்யம், முருகன் இந்து அப்படின்றதா எடுத்துகிட்டு வராங்க. எங்கள் கேள்வி என்னென்னா, முருகன் இந்துன்னா இன்றைக்கி தான் உங்களுக்கு தெரிஞ்சா? சரி, முருகன் இந்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஏன் ராமராஜ்யம் அமைப்புன்னு சொல்கிறீங்க? முருகராஜ்யம் அமைப்புன்னு ஏன் சொல்லலை? நூறு வருஷம் சொல்ல வேண்டியதானே? வடநாட்டில் சொல்லுங்கள் முருகராஜ்ய அமைப்புன்னு. எங்கள் வடநாட்டில் முருகன் கோயில் இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில், குஜராத்தில் முருகன் கோயில் இருக்கா? ஏன் கோயில் இல்லை? நூறு வருஷமாக உங்களுக்கு முருகனை தெரியலையா? அப்போ இவர்கள் அரசியலுக்காக முருகனை கையில் தூக்குகிறார்கள். அடிப்படையில் இவர்கள் நான் எல்லாரும் இந்து அப்படின்னு பேசுகிறாங்க. சரி, கச்சிராஜா பூணூலை கழட்டிட்டு வாங்க, எல்லாம் இந்துன்னு பேசலாம். பாண்டி கோயிலில் வந்து கச்சிராஜாவும் நிர்மலா சீதாராமன், மோகன் பகவத்தும் எல்லோரும் இந்து என்று சொல்லி எங்களோட கறி சாப்பிடுவீங்களா? எங்கள் சாமி ஏற்றுக்குருவீங்களா? பிற என்ன எல்லோரும் இந்து? எப்படி எல்லோரும் இந்தாகணும்? எப்படி இந்தாக முடியும்? பூண்டு வெங்காயம் நீங்கள் சாப்பிட மாட்டேன்றீங்க. நாங்கள் தான் நிறைய போட்டு சாப்பிடுவோம். முதல்ல வெங்காய நிர்மலா சீதாராமன் பூண்டு வெங்காயம் சாப்பிட்டு எல்லோரும் இந்துன்னு பேசட்டோம். முருகனை இவர்கள் முருக வழிபாட்டை களவாண்டு இருக்கிறார்கள். முருகன் பேரை சுப்பிரமணியன் மாற்றிருக்காரு. தமிழில் அர்ச்சனை பண்ணுவோன்னு தீர்மானம் நிறைவேற்றும் நயினார் நாகேந்திரன் சொன்னாருங்க. எங்கெங்க தீர்மானம் நிறைவேற்றினாங்க? மக்கள் மத்தியில் சொன்னீங்களா? இப்போ மன்னிப்பு கேட்பீங்களா? அடுத்து மிக முக்கியமாக அண்ணாவை, பெரியாரை நேரடியாக மாநாட்டிலே இழிவுபடுத்தி இருக்கிறார்கள். திராவிடத்தை ஒழிக்க ஓடி வர சொல்கிறாங்க. இது எப்படிங்க அண்ணாவையும் பெரியாரையும் நேரடியாக இழிவுபடுத்த முடியும்? இந்த மாநாட்டுக்கு இவர்களுக்கு என்ன சம்பந்தம்? முருகனுக்கும் இந்த இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? திராவிட இயக்கத்துக்கும் முருகனுக்கு என்ன சம்பந்தம்? ஆனால் அதிமுகவின் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு உள்ளிட்ட செல்லூர் ராஜு, உதயகுமார், ராஜேந்திர பாலாஜி எல்லாருமே அங்கே உட்காந்துக்கிட்டு பேசாமல் இதை எந்திரிச்சு போகிறாங்க. இதை விட ஒரு அவமானம் கேவலம் உண்டா? அவங்க கட்சி தலைவரை நேரடியாக இழிவு செய்கிறார்கள். பண்ணான்ற பேரை எடுத்துட வேண்டியதானே, ஏன் வச்சுக்கிறீங்க? இதற்கு பிறகு அவங்க எப்படிங்க இந்த பிஜேபி கூட்டணியில் இருப்பாங்க? பிஜேபி கூட்டணியில் இதுவரை நீ இதுக்கு மேலே நீங்கள் நீடிக்கணுமா? இப்போ பிஜேபி என்ற கட்சி, ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு, இந்து முன்னணி என்ற அமைப்பு எப்படிப்பட்டவர்கள்? உங்களை மேடையில் வச்சு உங்கள் தலைவரை இழிவுபடுத்துகிறாங்க. இப்போ வரை யாராவது மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. பிறகுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிறீங்க? பாஜக தமிழ்நாட்டில் தனிமைப்படுத்தப்பட வேண்டும், யாரும் அவர்களோடு சேரக்கூடாது. சேர்ந்தா அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது இப்போ காட்டிட்டாங்க. எனவே இந்த அனைத்திற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த மாநாட்டில் கிருஷ்ணசாமியை கூப்பிடல, ஜான் பாண்டியனை கூப்பிடல. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை கையில் எடுப்பதற்காக முதல்ல அவங்கள பயன்படுத்தினாங்க. இன்று கருவேப்பிலையை போல் அவர்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். இதுதான் நாளைக்கு திருமாறனுக்கு நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். இவங்க ஜி கே வாசன் போகிறாரு, அடுத்து அன்புமணி போகிறாரு, எல்லாருக்கும் இதான் நிலைமை நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளை இவர்கள் பவருக்கு வர்ற மாதிரி இருந்தால் கட்சிராஜாவும் நிர்மலா சீதாராமன் தான் வருவாங்க போலியே, சூத்திர பஞ்சமர்கள் ஒருவரும் வரமாட்டார்கள். முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுகிறார்கள். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இருந்தவர், நேதாஜி தான் அவர் தலைவர், அவர் இடதுசாரி தலைவர், ஆர்எஸ்எஸ்ஐ கடைசி வரை எதிர்த்தவர். முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவதற்கான அருகதையும் யோக்கியதையும் ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கும்பலுக்கு எங்கே இருக்குது? கடைசி வரை முத்துராமலிங்க தேவர் ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்தார். ஆர்எஸ்எஸ் இந்த மண்ணில் நுழையக்கூடாதுன்னு சொன்னார். சரி, தேவர் சமூக இளைஞர்களுக்கு வேலைக்கு என்ன பண்ணியிருக்கு ஆர்எஸ்எஸ், பிஜேபி, சங் பரிவார் அமைப்பு? தென் மாநிலங்கள் எவ்வளவு ஜாதி கலவரம் வருது, என்ன தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கா, எவ்வளோ கலவரத்தில் மாட்டுறாங்க, படிப்புக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? எதுவுமே பண்ணாமல் இன்று ஒவ்வொரு சாதியாக கையில் எடுப்பதற்கான ஒரு முயற்சியை செய்கிறார்கள், அடியாளாக்க அடியாளாக மாற்றுவதற்கான முயற்சியை செய்கிறார்கள். எனவே இந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க தோல்வி. அது நேரடியாக குற்றச் செயல் இந்த மாநாட்டிலே இழைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையும் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட எல்லா வழக்குகளும் பதிந்து அவர்களை அடக்கினால்தான் தமிழகத்தின் மதுரையின் அமைதியை பாதுகாக்க முடியும். இல்லாவிட்டால் எல்லாருக்கும் எங்கள் பாபர் மசூதி நிகழ்ந்தது தமிழகத்தில் நிகழும். இதை வேடிக்கை பார்க்க போகிறோமா இல்லையா என்பதுதான் கேள்வி.